டிஆர்பி ராஜா கிட்ட என்னங்க விஜய் அவர்கள் வந்து இந்த மாதிரி கேள்வி கேட்டிருக்காரு அப்படின்னு கேட்டதுக்கு டிஆர்பி ராஜா, அதாவது நம்ம தொழில்துறை அமைச்சராக டிஆர்பி ராஜா என்ன பதில் சொல்றாருன்னா, கண்டவனுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு டிஆர்பி ராஜா கேட்கிறாரு.
இப்போ வெளிநாடு முதலீடா அல்லது வெளிநாட்டில் முதலீடா அப்படின்னு சொல்லி விஜய் வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு.
ஏன் அதெல்லாம் சும்மா கண்ட கேள்வியெல்லாம் பதில் சொல்ல சொல்லுங்க. ஏதாவது நல்ல ஆரோக்கியமா.
நீ பதில் சொல்லணுயா? கண்டவனுக்கு பதில் சொல்ல முடியாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரு சொல்லு? நீ யாரு? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனுக்கும் பதில் சொல்ல வேண்டிய இடத்துல நீங்க இருக்கீங்க. நீ திமுக காரனா தான் நீ எவனுக்கும் பதில் சொல்ல வேண்டாம். ஆனால் நீ தமிழ்நாட்டினுடைய ஒரு தொழில்துறை அமைச்சராக இருக்கும்போது, மக்கள் பிரதிநிதியாக இருக்கும்போது, தெருவுல போற ஒரு பிச்சைக்காரன் கேட்டா கூட அதற்கு நின்னு நீ பதில் சொல்லிதான் ஆகணும். அது ஒரு இந்திய குடிமகன் அடிப்படை உரிமை உன்னை கேள்வி கேட்கறதுக்கு. நீ ஒரு அரசு ஊழியர், நீ அரசு அரசியல் சேவை செய்ய வந்திருக்கிறவ, நீ உன்னை கேள்வி கேட்டா பதில் சொல்லணும். நீ நீ நான் கண்டவனுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரு முதல்ல? உனக்கு என்ன தகுதி இருக்கிறது? என்ன அடையாளம் இருக்கிறது? டி ஆர் பாலுவினுடைய இரண்டாவது மனைவியினுடைய மகன் என்பதை தவிர உனக்கு என்ன தகுதி இருக்குது சொல்லு? உன் பேருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த டிஆர்பி அதை எடுத்துட்டா நீ யாரா? நீ நீ எப்படி விஜய் அவர்களை பார்த்து கண்டவனுக்கு பதில் சொல்ல முடியாது நீ எப்படி சொல்ற? கேட்பாங்க தான். தமிழ்நாட்டில் இருக்க ஒவ்வொரு குடிமகனும் வரவும் வரும் அத்தனை பேரும் உனக்கு கேள்வி கேட்பான் தான். அதற்கு பதில் சொல்வதற்கு தான் உனக்கு அமைச்சர் என்ற பதவி. அப்படி பதில் சொல்ல துப்பு இல்லைனாக்க பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போ. திமுக அறிவாலயத்துல கக்கூஸ் கழுவிட்டு இருந்தா எவனும் உன்னை எதுவும் கேட்க மாட்டான். நீ எதுக்கு பெஞ்சை தேய்ச்சிக்கிட்டு இருக்க தமிழக அமைச்சரவையில? அது என்ன பொறுப்பற்ற பதில்? கண்டவனுக்கு பதில் சொல்ல முடியாதுன்னு என்ன பதில் இது? இதுதான் இவர்களுடைய தராதரம். இப்படி வாரிசுகளை கொண்டு வந்து பதவியில உட்கார வச்சா இப்படிதான் இவனுக்கு பேசுவானுங்க. திமிரு தனா விட்டு கொழுப்பு எடுத்துட்டு போய் அலையறானுங்க. அதனாலதான் இந்த பேச்சு வருது. இதே மக்கள் மத்தியில களத்துல இறங்கி கட்சி பணி ஆற்றி மக்களோடு மக்களாக கடந்து மழையிலையும் வெயிலையும் போஸ்டர் ஒட்டி பேனர் கட்டி கொடி கட்டி அங்கிருந்து ஒருத்தன் பொறுப்புக்கு வந்திருந்தா அவன் வாயிலிருந்து இந்த வார்த்தை வராது, நிச்சயமா வராது.